Dharmapuri தேர்தல் களம் சூடுபிடித்துள்ள நிலையில் சௌமியா அன்புமணிக்காக வாக்கு சேகரிக்க அவருடைய மகள்கள் களத்தில் இறங்கியுள்ளனர். மேட்டூருக்கு வருகை தந்த அவர்களை சட்டமன்ற உறுப்பினர் திரு சதாசிவம் அவர்கள் சிறப்பாக வரவேற்றார். பின்பு காளியம்மன் கோவிலில் சிறப்பு வழிபாடு செய்து பரப்புரையை துவங்கினர்.
மாம்பழத்துக்கு வாக்களிங்கம்மா. வீட்டில் எல்லாருக்கிட்டையும் சொல்லுங்கம்மா. sowmiyaanbumani மேட்டூர் தொகுதி, மேட்டூர் Dharmapuri தொகுதி வேட்பாளராக இங்க நிக்கிறாங்க. இதுக்கு வாக்களிங்க. உங்க வீட்டுல இருக்கவங்க எல்லாருக்கிட்டையும் சொல்லுங்க. மாம்பழ சின்னத்துக்கு வாக்களிங்க. வாக்களிங்கம்மா. நன்றிம்மா. வாங்கிட்டீங்களாம்மா? நன்றிம்மா. வீட்டுல இருக்கவங்க எல்லாருக்கிட்டையும் சொல்லுங்கம்மா. ரொம்ப நன்றி. நன்றியா. மாம்பழத்துக்கு வாக்களிங்க. வீட்டுல இருக்கவங்க
அவங்க பொண்ணு வந்திருக்காங்க. புது ஓட்டா இருக்கும். மாம்பழத்துக்கு ஃபர்ஸ்ட் ஓட்டா போடுங்க.
நீங்க ஓட்டு போடுறீங்களா? எங்க ரொம்ப சின்ன பசங்களா இருக்கீங்க. அதான் நீங்க 18 வயசு ஆயிடுச்சு. முதல் ஓட்டு போடுறீங்கன்னா சௌமியா
எல்லாம் மாம்பழத்துக்கு வேட்பாளர் பொண்ணு வந்திருக்காங்க.
ஐயா மாம்பழத்துக்கு வாங்க.
மாம்பழத்துக்கு ஓட்டு போடுங்க.
வீட்டுல எல்லாருக்கிட்டையும் சொல்லுங்க. வீட்டுல எல்லாருக்கிட்டையும் சந்தோஷமா, ரொம்ப சந்தோஷமா. நன்றிம்மா.
மாம்பழத்துக்கு ஓட்டு போடுங்க.
ஐயா வணக்கம். sowmiyaanbumani அவங்க வந்து Dharmapuri நாடாளுமன்ற தொகுதியில வேட்பாளரா நிக்கிறாங்க. இந்த முறை பாட்டாளி மக்கள் கட்சி இதுல மாம்பழ சின்னத்துல நிக்கிறாங்க. மேட்டூர் சட்டமன்ற தொகுதி அதுலதான் வருது. அவங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க. மாம்பழ சின்னத்துக்கு வாக்களிங்க. உங்க வீட்டுல இருக்கவங்க எல்லார்கிட்டயும் சொல்லுங்க.
வேட்பாளருடைய பொண்ணு பொண்ணு வந்திருக்காங்க, மாம்பழத்துக்கு ஓட்டு போடுங்க.
சொல்லுங்க. நன்றிங்க. மாம்பழத்துக்கு
வேட்பாளர் அவங்க பொண்ணு, இந்த வேட்பாளர் அவங்க பொண்ணு வந்திருக்காங்க, ஓட்டு கேட்டு வந்திருக்காங்க.
வீட்டுல இருக்கவங்க எல்லார்கிட்டயும் சொல்லுங்கம்மா.
மாம்பழத்துக்கு ஓட்டு போடுங்க.
மாம்பழத்துக்கு வாக்களிங்கம்மா. Dharmapuri நாடாளுமன்ற தொகுதியில நிக்கிறாங்கம்மா. மேட்டூர் சட்டமன்ற தொகுதி அதுல வருது. மாம்பழத்துக்கு வாக்களிங்க. sowmiyaanbumani நிக்கிறாங்க. உங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க. உங்க வீட்டுல இருக்கவங்க எல்லாருக்கிட்டுமே சொல்லுங்க.